Actor ravimohan Aarthi Ravi உடைய திருமண உறவு பாடகி கெனிஷாவால கேள்விக்குறியா ஆகிருக்குன்னு பல செய்திகள் வெளிவந்தாலும் இந்த சமயத்துல ஆர்த்தி ரவி அவங்களுக்கு எதிரான நிறைய விமர்சனங்களை இப்போ சமூக வலைத்தளங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. ரீசெண்டா ஆர்த்தி அவங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போட்டிருந்த அறிக்கைக்கு நடிகை ராதிகாவும் நடிகை குஷ்பு அவர்களும் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில ஆர்த்தி ரவி பத்தி வரக்கூடிய விமர்சனங்களை பார்த்த குஷ்பு அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு நோட்டை ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல குஷ்பு அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு புரோக்கன் ப்ராமிஸ்னாலதான் அந்த பொண்ணு அவளுடைய மதிப்பு என்னன்னு அவளையே கேள்வி கேட்கிறா. அவ அவ மேல சந்தேகப்பட்டு அப்படி ஒரு கேள்வியே கேட்கல. அவளை ரொம்ப நம்பின ஒருத்தர் அவளை கைவிட்டுட்டு போனதுனாலதான் அவ இந்த கேள்வியே கேட்கிறா. அந்த பெண்ணுடைய நேர்மையும் பலமும் துரோகத்துக்கு பின்னாடி இப்போ ஒளிஞ்சிருக்கு. அவளுடைய இதயம் துடிக்கும் பொழுதெல்லாம் வேதனையை கொடுக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத காயங்களை எப்படி குணப்படுத்த முடியும்? அவளுடைய கமிட்மெண்ட் தான் அவளுடைய பாண்ட், அவளுடைய உலகம் எல்லாமே. அது எல்லாம் சத்தியம் பண்ணி கொடுத்த அந்த நபரே அவளுக்கு சோதனை கொடுத்திருக்காரு. சத்தமான வார்த்தைகளை விட அமைதியான வேதனை ரொம்பவே பெருசு. வேதனையை மறைக்க முடியாம அதை வெளிக்காட்டி அவ தொடர்ந்து போயிட்டே இருக்கா. உண்மை என்னங்கிறது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, காயங்கள் தான் ஒரு நபரை பலமாக்குதுன்னும், காயங்கள் கொடுக்கிற வடுதான் ஒரு நபருக்கு தன்னம்பிக்கை கொடுக்குதுன்னும் குஷ்பு அவர்கள் இப்போ ஆர்த்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசிருக்காங்க. இந்த நிலையில ஆக்டர் ravimohan அவருடைய மனைவி ஆர்த்தி பத்தி அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய முன்னாள் மனைவி ஆர்த்தியால நான் உடல் ரீதியா மன ரீதியா ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கேன். பொருளாதார ரீதியா என் மனைவி ஆர்த்தி கிட்ட மாட்டிக்கிட்டு 16 வருஷங்களா நான் பல கொடுமைகளை அனுபவிச்சிருக்கேன். நான் விவாகரத்துக்காக பேசிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய குடும்பம், என்னுடைய நண்பர்கள், அப்புறம் சினிமாவை சேர்ந்த சில பேருன்னு எல்லார்கிட்டயுமே கேட்டுட்டு தான் இந்த விவாகரத்தை நான் அப்ளை பண்ணியிருந்தேன். இந்த விவாகரத்து விஷயத்த பெரிய விஷயமா ஆக்க வேண்டாம்னு தான் நான் ரொம்பவே அமைதியா இருந்தேன். ஆனா ஆர்த்தி என்ன குழந்தைங்களை பாக்குறது இல்ல, நான் குழந்தைங்களுக்கு அப்பாவா இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. ஆர்த்தி தான் நான் குழந்தைங்களை பார்க்க கூடாதுன்னு பவுன்சர்ஸ் வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. என் குழந்தைங்களுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த விஷயத்த கூட அவங்க என்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க. கார் இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு என்னுடைய கையெழுத்து வேணும்னு சொல்லும் பொழுதுதான் இந்த விஷயத்தையே என்கிட்ட சொன்னாங்க. நான் என்னுடைய மனைவி ஆர்த்தியை விட்டு விலகிறதுக்கான பெரிய காரணமே அவங்க அம்மா தான். ஆர்த்தியும் அவங்களுடைய அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு என்ன நிறைய கடன் பிரச்சனையில மாட்ட வச்சுட்டாங்க. அவங்களுக்காக 5 வருஷமா நான் உழைச்சு கொடுத்துட்டு இருக்கேன். நான் ஆர்த்தி கூட இருந்த வரைக்குமே நான் நடிக்கிற படத்துடைய பணம் எல்லாமே ஆர்த்தியுடைய குடும்பத்துக்கு தான் நான் கொடுத்துட்டு இருந்தேன். ஆர்த்திக்கும் அவங்க அம்மாவுக்கும் பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தங்க முட்டை இடுற வாத்து. சிங்கர் கெனிஷாவை பத்தி எல்லாரும் தப்பா பேசிட்டு இருக்கீங்க. ஆனா kenisha ரொம்ப நல்லவங்க.
நான் கடைசியா என்னோட வீட்டை விட்டு வெறும் காலோட வெளியே வரும்பொழுது என்கிட்ட இருந்த பணம், டாக்குமெண்ட்ஸ்னு எல்லாத்தையுமே ஆர்த்தி ஃபேமிலியில இருந்து வாங்கிட்டு தான் விட்டாங்க. அந்த சமயத்துல எனக்கு kenisha மட்டும்தான் ரொம்பவே ஆறுதலா இருந்தாங்க. இனிமே இந்த அட்டென்ஷன் சீக்கிங் வேலைய ஆர்த்தி தொடர்ந்து பண்ணட்டும், நான் இனிமே எங்கேயும் பேச போறது இல்லைன்னு ravimohan அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.